காதல் மாத மோகம். இளநீரின் சுவையை உன் இதழ் நீரில் பெற முடியும் என்ற என் உறுதியை குலைத்து போட்டது உன் இதழ் நீர். நீ வெட்டி வீசும் நகத்துணுக்கை கண்ணாடியாக மாற்ற ஆசை. உன் நகம் கீறுவதால் வரும் தடயங்களை உன் நகத்திடமே காட்டி நியாயம் கேட்கலாம் அல்லவா? கொலுசை வைத்து கோடி கவிதைகள் எழுதிவிட்டனர். கொலுசை வைத்து கோடி கவிதைகள் எழுதிவிட்டனர். எனக்கு எதுவும் தோன்றவில்லை. ஆனால் உன் கொலுசு பகலில் ஒலிப்பதற்கும் இரவில் ஒலிப்பதற்கும் வித்தியாசம் உண்டு என்பது மட்டும் எனக்கு தெரியும். இருவரில் யார் பேச கேட்க மறந்தாலும் குரலும் செவியும் புலம்ப துவங்கி விடுகின்றன. இனி நம் செவியும் குரலும் அழகும் தமிழுமாக ஒன்றுற கலக்க வேண்டும். பேசாத நாளெல்லாம் பிறவா நாள் என்கிறது பன்னிரு திருமுறை. எப்படியேனும் கால் பன்னீர் ஒரு முறை. நீ வாட்டர் பாட்டில் வாங்கும் போதெல்லாம் அருந்திவிட்டு மிச்ச வைக்கும் நீருக்காக காத்திருக்கிறது என் தாகம். தயவு செய்து பாட்டிலில் வாய் வைத்து குடி. ஃபிட்டான ஆடைகளை அணிந்து வரும்போது என் கண்களை திடீரென அசௌகரியமாக உணர்கிறாய். ஃபிட்டான ஆடைகளை அணிந்து வரும்போது என் கண்களை நினைத்து அசௌகரியமாக உணர்கிறாய். என் கண்களுக்கு வேட்டையாடும் திறன் உண்டுதான். ஆனால் அது உன் சம்மதமின்றி நடக்காது. வீடியோ காலில் முத்தமிடுவதை அங்கீகரிக்க சொல்லாதே. அந்த முத்தத்தை பெற்றுக்கொள்ளும் கேமரா கண் என்னை அலட்சியமாக பார்க்கிறது. ஒன்றோ நூறோ இனி தருவதை தயவு செய்து நேரிலே தந்துவிடு. அப்படி தரும்போது இந்த கேமராவை ஆன் செய்துவிட்டு நான் வெறுப்பேற்ற வேண்டும். ஒளியற்ற இருளுக்குள் அழைக்கும் போதெல்லாம் மறுத்து விடுவாய். இல்லறம் காணும் வரை பகல் முத்தம் போதும் என்பது உன் நிலை. பகல் முத்தத்திலும் இரவின் அடர்த்தியை சேர்ப்பது என் கலை. என்னோடு லிப்டில் வருவதற்கு முன் உன் லிப்ஸ்டிக்கை அழித்துவிடு. உன் உதட்டுச் சாயம் என் முகத்தை காயப்படுத்துவதால் வெளியில் என் சாயம் வெளுத்து விடுகிறது. வீசும் ஈரக்காற்றால் உன் ஆடையை நீ விலக்கு விடுவதில்லை. என் மூச்சு காற்று வீசும்போது நீ அதை தடுப்பதும் இல்லை. காற்றும் என் மூச்சும் ஒன்றா என்ன? உன் முகத்திற்கு முத்தமிட்டதைப் போல் உன் சிரிப்பிற்கு முத்தமிட வேண்டும். உன் முகத்திற்கு முத்தமிட்டதைப் போல உன் சிரிப்பிற்கு முத்தமிட வேண்டும். அது எப்படி முடியும்? நான் முத்தமிடும்போது சிரித்துவிடு. தயவு செய்து என் கார் கண்ணாடி எவற்றிலும் நீ முகம் பார்க்காதே. தயவு செய்து என் கார் கண்ணாடி எவற்றிலும் நீ முகம் பார்க்காதே. நீ பார்க்கும் வரை ஒழுங்காக சாலையை பார்த்து கொண்டிருந்த கண்ணாடிகள் இப்போது அதன் வேலையை காட்ட ஆரம்பித்து விட்டன. இனி நாம் நான்கு நாட்கள் பேசாமல் இருப்போம் என்றாய். நான்கு நாட்களில் உன் நண்பர்கள் நாற்பது பேர் போன் பண்ணி சொன்னார்கள். என்னடாவா எப்போதும் உன்னை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கா? நாம் இருவர் பேசாமல் இருந்தாலும் நம்மால் நம்மை பற்றி பேசாமல் இருக்க முடிவதில்லை. ஒன்று பிரிந்து விடுவோம் அல்லது மறந்து விடுவோம் என்றான். பிரிவதே சரி, உன்னை எப்படி மறக்க முடியும் என்றேன். இணைவதுதான் வழியா என்றான். இனியும் தாமதிக்க கூடாது என அணைத்துக் கொண்டே ஆமாம் என்றேன். நாற்பது ஊர் தள்ளி இருக்கிறது உன் வீடு. அறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் வசிக்கிறாய் நீ. உன்னால் எனக்குள் ஒரு நொடிக்குள் வந்துவிட முடிகிறது. காதலின் தாகத்திற்கும் மனதின் வேகத்திற்கும் தூரம் ஒரு பொருட்டே இல்லை. பக்கத்தில் இருக்கையில் கூட பார்த்து பேசு என்பாய். பக்கத்து இருக்கை என்று ரொம்பவும் பக்கத்தில் வந்து ஏதாவது பேசு என்கிறாய். இந்த தனிமை பயணத்தில் நீ நீ இவ்வளவு பக்கத்தில் இருக்கும்போது நான் ஏன் பேசப் போகிறேன்? மேடு பள்ளம், பசுமை வறுமை, வருந்தல் திருந்தல், தவறு இயல்பு என வாழ்விற்கு நிறைய முகங்கள் உண்டு. காதலுக்கு ஒரே முகம்தான், அது உன் முகம்தான். பொன்மான் நீ, பொய்மான் நான், செங்காந்தல் நீ, மென்காந்தம் நான், பேரன்பின் பாத்திரம் நீ, அந்த பேரெழுதும் பாத்திரம் நான், மேன்மையாவும் நீ, அதில் ஆண்மை மட்டும் நான். கடற்கரையில் கூட உன் காலடியை காண முடியவில்லை. உன் பாத முத்தத்தை கரை அவ்வளவு அவசரமாக உள்வாங்குகிறது. பாதத்திற்கே இவ்வளவு டிமாண்ட் என்றால் பாவம்தான் என் நிலை. நாம் சந்தித்த கணங்களில் மறக்க முடியாத கணம் இது. உன் கைகளை மீறாத கைவலைகள் என் கைகளில் வெக்கம் மறந்து தவிழ்ந்த அந்த ஒரு கணம், டக்கன நீ வெக்கம் கொண்ட மறுகணம்.
சும்மாதான் கால் பண்ண என்று துவங்கிய நம் கான்வர்சேஷனில் எத்தனையோ அர்த்தங்கள் இருந்தன. இதையெல்லாம் கேட்டு சண்டையிட வேண்டும் என்று துவங்கிய கான்வர்சேஷனில் முத்தங்கள் மட்டுமே இருந்தன. என்னை தழுவிய ஆடை நழுவும் வேளையில் உனக்கென்ன வேலை என்கிறாய். ஓகே டியர், நழுவிய பிறகே வருகிறேன். ஒரு முறை பார்த்தால் மறுமுறை பார்க்கும் வரை நினைவிருக்க வேண்டும். அதற்கு என்ன வேண்டும் என்றாள். ஒரு முறை பார்க்க வேண்டும் என்றேன். அடித்து விரட்டினாள். அத்தனை அடிகளும் இதழ்களால் என்பது கூடுதல் தகவல். திருக்குறளில் உனக்கு பிடித்தது பொருட்பால், எனக்கு பிடித்தது இன்பத்துப்பால். பொருளின்றி இன்பம் இல்லை என்கிறாய் நீ. உன் இன்பத்தை விட பெரும்பொருள் இல்லை என்கிறேன் நான். உன் வாட்ஸ்அப் நம்பர் என் கோவில், உன் ஸ்டேட்டஸ் எனக்கு உற்சவர், உன் டிபி எனக்கு மூலவர், உன் சாட்டிங் தான் எனக்கு நீ அருளும் வரம். என் இதயம் மட்டுமல்ல, என் இணையமும் நீதான். நான் உன் பெயரை சொல்லும் போதும் நீ என் பெயரை சொல்லும் போதும் நமக்குள் அவ்வளவு இன்பம் பூக்கும். ஒரு முறை இருவருக்கும் பிடித்த பாடல் என்ன என்று கேட்டுக்கொண்டோம். ஆச்சரியம் என்னவென்றால் இருவருக்கும் பிடித்த பாடலாக ஒரே பாடல் தான் இருந்தது. உன் பேர் சொல்ல ஆசைதான். உன் ஐந்தடி அங்கத்திற்கு பைந்தமிழ் சொல்லெடுத்தேன். என் பைந்தமிழ் பவனி வர உன் செவ்விதழ் அருள வேண்டும். உன் இதழருள்தான் எனக்கு பிள்ளையார் சொல்லி. சென்ற வருட பிப்ரவரியில் உனக்காக எழுதிய சொற்கள் தான் இந்த வருடமும் எழுத வைத்தது. இந்த வருடம் எழுதியவை அடுத்த வருடம் எழுத வைக்கும். இனி பிப்ரவரி பிறக்கும் போதெல்லாம் என் சொற்கள் வழியாக நீ பிறப்பாய். இது நிச்சயம் சாத்தியமாகும். அதுவே என் சத்தியமாகும். நன்றி.